விடுமுறையில் இருந்த அசாம் இளைஞர் திடீரென கேட்ட செல்போன் சத்தம், மாடியில் காத்திருந்த மின்சார எமன், நொடியில் அரங்கேறிய சோகம். திருவள்ளூரில் திக் திக். திருவள்ளூர் மாவட்டம் மப்பேடு பகுதிக்கு அருகே அமைந்துள்ளது வளர்புரம் கிராமம். இந்த பகுதியில் சானோ இந்தியா பிரைவேட் லிமிடெட் என்ற தனியார் நிறுவனம் ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த கம்பெனியில் ஏராளமான வடமாநில இளைஞர்கள் பணியாற்றி வருகின்றனர். அதில் அசாம் மாநிலத்தைச் சேர்ந்த அச்சம் ரோங்மெய் என்ற இளைஞரும் இந்த தனியார் நிறுவனத்தில் ஊழியராக பணியாற்றி வருகிறார். இந்த இளைஞர் மப்பேடு மேட்டுச்சேரி கிராமத்தில் சரவணன் என்பவருக்கு சொந்தமான வீட்டில் சக வடமாநில இளைஞர்களுடன் தங்கி வந்துள்ளார். மேலும் அசாம் மாநிலத்தை பூர்வீகமாக கொண்ட அச்சம் ரோங்மெய் இங்கு கிடைக்கும் வருமானத்தில் தனது ஊருக்கு பணம் அனுப்பி குடும்பத்தை பாதுகாத்து வந்துள்ளார். இந்நிலையில் காலையில் வேலைக்கு செல்லும் அந்த அசாம் இளைஞர் மாலை ஏழு மணியளவில் வீடு திரும்புவது வழக்கம். அந்த வகையில் கடந்த பனிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்பதால் அந்த இளைஞர் வேலைக்கு தனது அறையிலேயே இருந்துள்ளார். இதனிடையே அன்றைய தினம் மாலை நேரத்தில் அச்சம் ரோங்மெய்க்கு செல்போனில் அழைப்பு வந்துள்ளது. இதையடுத்து அந்த அழைப்பை எடுத்து பேசிக் கொண்டிருந்த அச்சம் ரோங்மெய் செல்போனை எடுத்துக்கொண்டே மொட்டை மாடிக்கு சென்றிருக்கிறார். அப்போது அந்த வீட்டின் மேல் பகுதியில் மின்சாரம் உள்ள ஏராளமான மின் ஒயர்கள் இருந்துள்ளது. அந்த நேரத்தில் அதனை கவனிக்காமல் இருந்த அசாம் இளைஞர் செல்போனில் பேசிக்கொண்டே மொட்டை மாடிக்கு சென்றிருக்கிறார். இத்தகைய சூழலில் யாரும் எதிர்பாராத சமயத்தில் அந்த மின்சார ஒயர் அசாம் இளைஞரான அச்சம் ரோங்மையின் கழுத்தில் பட்டு மின்சாரம் பாய்ந்திருக்கிறது. இதில் துடிதுடித்து போன அந்த இளைஞர் பரிதாபமான முறையில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதையடுத்து சிறிது நேரம் கழித்து தன்னுடன் தங்கியிருக்கும் சக இளைஞர்கள் வந்து பார்த்தபோது அச்சம் ரோங்மை மீது மின்சாரம் பாய்ந்து சடலமாக கிடந்துள்ளார். ஒரு கணம் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த நண்பர்கள் உயிரிழந்த இளைஞரின் உடலை பிடித்துக் கொண்டு கண்ணீர் விட்டு கதறினர். அசாமை சேர்ந்த இளைஞர் திருவள்ளூரில் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியது. அதைத் தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து மப்பேடு காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் சம்பந்தப்பட்ட பகுதியில் ஆய்வு மேற்கொண்டனர். தொடர்ந்து உயிரிழந்த இளைஞரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திருவள்ளூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த மப்பேடு போலீசார் அசாம் மாநில இளைஞர் உயிரிழந்த விவகாரம் குறித்து அவரது நண்பர்கள், சக தொழிலாளர்கள் உள்ளிட்டோரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதில் அவர் மின்சாரம் தாக்கித்தான் உயிரிழந்தாரா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்ற பல்வேறு கோணங்களில் துப்பு துலங்கி வருகின்றனர். தற்போது அசாம் மாநிலத்தை பூர்வீகமாக கொண்ட இளைஞர் ஒருவர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்த சம்பவம் திருவள்ளூரில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.